வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: இதயத்தை பலம் பெற செய்யும் படிக்கட்டுகள். அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக நிறுவனங்கள், அலுவலகங்கள் என உயரமான கட்டுமானங்களை கொண்ட இடங்களுக்கு செல்லும் போது பலரும் லிப்ட், எஸ்கலேட்டர் பயன்படுத்துகிறார்கள். முதல் தளத்திற்கு செல்வதற்கு கூட லிப்ட் பயன்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள். நவீன சாதனங்களால் உடல் உழைப்பு குறைந்து கொண்டிருக்கும் நிலையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தொழில்நுட்ப சாதனங்களை சார்ந்திருப்பது உடல் நலனை பலவீனப்படுத்திவிடும். சமீப காலமாக உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு, உடல் பருமன் மற்றும் இதய நோய்கள் சார்ந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கின்றன. வாரத்திற்கு குறைந்தது நூத்தி ஐம்பது நிமிடங்களாவது வேகமான நடைபயிற்சி மற்றும் ஜாகிங் போன்ற உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது இதயத்தின் ஆயுளை அதிகரித்து உடலை நீண்ட காலம் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. தினமும் நடைபயிற்சிக்கு செல்ல போதிய நேரம் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உடல் இயக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் அபாயத்தை குறைக்கும். அதற்கான வழிகளில் ஒன்றாக படிக்கட்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். லிப்ட், எஸ்கலேட்டர் போன்றவற்றை தவிர்த்து படிக்கட்டுகளை பயன்படுத்துவது பல்வேறு வகைகளில் இதயத்திற்கு பலன் அளிக்கும். படிக்கட்டுகளில் ஏற தொடங்கும் போது தசைகள் வேலை செய்ய அதிக ஆக்சிஜன் தேவைப்படும். அதன் தேவையை பூர்த்தி செய்ய இதய துடிப்பு அதிகரிக்க லிப்ட், எஸ்கலேட்டர் போன்றவற்றை தவிர்த்து படிக்கட்டுகளை பயன்படுத்துவது பல்வேறு வகைகளில் இதயத்திற்கு பலனளிக்கும். படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கும் போது தசைகள் வேலை செய்ய அதிக ஆக்சிஜன் தேவைப்படும். அதன் தேவையை பூர்த்தி செய்ய இதய துடிப்பு அதிகரிக்க தொடங்கும். ஆனால் இதயம் ரத்தத்தை வேகமாக பம்ப் செய்யும். அப்போது தசைகளுக்கு ஆக்சிஜன் மட்டுமின்றி ஊட்டச்சத்துகளும் கிடைக்கும். படிக்கட்டுகளில் நடக்க தொடங்கியதும் இதய துடிப்பு ஒவ்வொரு முறை அதிகரிக்கும் போது இதயத்தின் தசை சுவர்கள் அதிக அளவு ரத்தத்தை அழுத்துவதற்கு அதிக ஆற்றலுடன் சுருங்குகிறது. இப்படி அதிக ஆற்றல் வெளிப்படுத்துவது கால் தசைகள் உட்பட உடலின் திசுக்களுக்கு போதுமான இரத்த ஓட்டத்தை பராமரிக்க உதவும். இரத்த நாளங்கள் படிக்கட்டு ஏறும்போது இரத்த ஓட்டத்திறன் அதிகரிக்கும். அது இரத்த நாளங்கள் விரிவடைவதற்கு வித்திடும். உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்திற்கான தேவை பூர்த்தி செய்யப்படும். இதனால் மற்ற சமயங்களில் இரத்த ஓட்டம் எளிதாக நடப்பதற்கு வழி செய்கிறது. தசைகளுக்கு போதுமான இரத்தம் கிடைப்பதையும் உறுதி செய்கிறது. ஒரு நிமிடத்திற்கு இதயம் பம்ப் செய்யும் இரத்தத்தின் அளவு கார்டியாடிக் அவுட்புட் என குறிப்பிடுகிறது. படிக்கட்டு ஏறும்போது இதயம் பம்ப் செய்யும் இரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். உடலின் ஆக்சிஜன் தேவையையும் பூர்த்தி செய்துவிடும். உடல் உறுப்புகள் அனைத்திற்கும் இரத்தம் சென்றடைவதை உறுதி செய்வதாகவும் அமைந்துவிடும். காற்றில் இருந்து ஆக்சிஜனை பிரித்தெடுத்து இரத்த ஓட்டத்தில் கலக்க செய்வதற்கு நுரையீரல் கடினமான உழைக்கிறது. இந்த ஆக்சிஜன் நிறைந்த இரத்தம் பின்னர் இதயத்தால் பம்ப் செய்யப்பட்டு தசைகளுக்கு செலுத்தப்படுகிறது. இது உடல் செல் செயல்பாடுகளுக்கு தேவையான ஆற்றலை உருவாக்கப்படுகிறது. படிக்கட்டு ஏறுவதும் கார்டியாக் உடற்பயிற்சிகளின் ஒரு அங்கம்தான். தசை வலிமையை அதிகரிக்க செய்யும், எலும்புகளை வலுப்படுத்தும். மேலும் படிக்கட்டுகளில் ஏறும்போது உடலில் கலோரிகள் எரி எரிக்கப்படும். படிக்கட்டு போன்ற பயிற்சியின் காரணமாக இதய துடிப்பு அதிகரிக்கும். அப்போது தமனிகளின் சுவர்களை தளர்வடைய செய்யும். வெள்ளை இரத்த அணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகளை இரத்த குழாயில் அடைப்பதை தடுக்கும். அதனால் இரத்த உற உறைவு பிரச்சனை தவிர்க்கப்படும். அதனால் லிப்ட் பயன்படுத்துவதை விடுத்து படிக்கட்டுகளை பயன்படுத்துவோம். உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நன்றி.